முதல்ல வந்து நான் சேனல்களெலாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா திரும்பி பார் என்ற ஒரு மூவி நான் பண்ணும்போது எனக்கு ஃபுல்லாக சேனல்ஸும் பத்திரிகையும் டிவி சேனல்ஸ் எல்லாமே எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிங்க மறுபடியும் அதே சப்போர்ட் எனக்கு பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு உங்களை எல்லோரும் கூப்பிட்ருக்கேன் வந்ததுக்கு என்னுடைய நன்றியும் என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சு இந்த படத்தை தகவல் சொல்லி ஆக்சுவலா வந்து நான் திரும்பி பாருங்க ஒரு படம் முடிச்சிட்டு அடுத்தது வந்து ஒரு நல்ல மூவி பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ ஒரு குடும்ப சப்ஜெக்ட் ஒரு நல்ல சப்ஜெக்ட்டா வந்து எனக்கு தோணுச்சு அதை வச்சு இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து இந்த படத்தை வந்து இயக்கி நடிக்கிறதா முடிவு பண்ணி இப்போ வந்து அந்த படம் பண்ணிட்டு இருக்கும் படம் ஷூட் எல்லாம் முடிஞ்சிடுச்சு முடிஞ்சு இப்ப டப்பிங் போயிட்டு இருக்கு என்ன கான்செப்ட் இந்த வந்துட்டு சாதாரணமாவே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை வீட்டில் கிடைக்கும் சம்பாதிக்காத ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும் இதை ரெண்டும் தாண்டி வீட்டில் வந்து மனைவி கிட்டேயோ வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயோ நகை பணம் இதெல்லாம் வாங்கி தேவையில்லாமல் அதை செலவு செய்யும்போது அந்த மனைவியினுடைய கேரக்டர் எந்த மாதிரியான ஒரு கேரக்டராக மாறுன்றது தான் இந்த படத்தினுடைய முக்கிய கண்டை உண்மை சம்பவ உண்மை சம்பவம்னு சொல்லலாம் மேடம் பாதி கற்பனை பாதி உண்மை இருமுனை இருமுனை அப்படின்னா இன்னைக்கு வந்து மனிதர்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனசும் பல கோணங்கள்ல வந்து இருக்கு வெளிப்படையான ஒரு முகம் நம்ம பார்க்கும்போது போது பழகும் போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வேற அதே அடுத்த ஒரு முனையில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சப்ஜெக்ட் அவங்களுடைய வந்து கேரக்டர்ஸ் வேற மாதிரி இருக்கு தான் இந்த படத்துக்கு வந்து இருமுனை ஒவ்வொரு முனையிலையும் ஆரம்பத்துல என்ன நடக்கும் அதுவே வந்து ரொம்ப நெருங்கி போகும்போது என்ன நடக்கும்ன்றது வச்சுதான் இந்த படத்துக்கு இருமுனைன்னு பேர் வச்சிருக்கோம் இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோயினே வந்து பாப்பா தான் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பாக்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட் அந்த குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி வந்து அவங்க அப்பா கிட்ட இருக்கா அந்த குழந்தை ஒரு சூழ்நிலையில வந்து அவர் கூட இல்லைன்றப்போ எந்த மாதிரி ஒரு அப்பாவுடைய மனநிலை எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு படத்துல பெண்களை பெண்களை வந்து மையப்படுத்தி இருக்கல பட் என்ன அப்படின்னு சொன்னால் நான் எல்லா பெண்களையும் சொல்லக்கூடாது ஏன்னா நம்ம அம்மாவும் ஒரு பெண்ணு தான் நம்ம மனைவியும் ஒரு பெண்ணு தான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழகக்கூடியவங்களும் வந்து நிறைய பெண்கள் இந்த உலகத்தில் நல்லவங்க இருக்காங்க இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ரேஷனில் சில பேர் வந்து தவறாக நடந்துக்கிறாங்க சில பேருடைய கேரக்டர்ஸ் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே பார்த்துட்டு இருக்கிறோம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த விஷயம் தெரியும் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் ஏமாற்ற முடியும் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் வாழ முடியும் அதுக்கு என்ன தேவை பணம் தேவை அந்த பணத்துக்காக அந்த பெண்கள் என்னெல்லாம் செய்கிறாங்கன்றதான் நான் இந்த படம் பண்ணியிருக்கோம் பட் எல்லா பெண்களையுமே மையப்படுத்தி நான் எடுக்கல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் வந்து அப்படிதான் இருக்காங்க அதனாலதான் தான் இந்த படத்தை நாங்கள் வந்து பெண்களை மையப்படுத்தி எடுத்திருக்கோம் ரெண்டு சாங் இருக்கு ஒன்று வந்து ஃபேமிலி சாங் டுவேட் சாங் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் சாங் ஷூட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு முக்கியமான ஏரியாவில் நடக்கிற மாதிரி ஒரு கதை அதை வச்சு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் இந்த மாதிரி ஏரியாவில் தான் நம்ம படம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நியூ பேஸ் தான் போட்டிருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேரக்டர் வந்து மேடம் சஜினி பாண்டி ஆக்சுவலாக என்னுடைய திரும்பி பார் படத்தில் வந்து செகண்ட் ஹீரோயினையாக பண்ணியிருப்பாங்க அவங்க இப்போ ஒரு நாலஞ்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களே வந்து மெயின் ஹீரோயினாக போட்டிருக்கேன் இன்னொரு ஹீரோயினி வந்து அவங்க நிறைய வந்து பைலட் மூவிலாம் பண்ணியிருக்காங்க அவங்க தான் போட்டிருக்கோம் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பேர் இருக்காங்க சார் சார் இந்த சப்ஜெக்ட் வந்து அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஹீரோவாக நடித்தா இங்க ஏத்துக்க மாட்டாங்க ஜனங்க இந்த படத்துக்கான கேரக்டர் ஹீரோவா நடிச்சிருக்கு மற்றபடி வேற எதுவும் முடியாது படத்துல ஹியூமர்லா இருக்கா இல்ல சீரியஸா இந்த படம் ஃபுல்லாவே ஒரு கிரைம் தொடர்ந்து நடக்கிற கொலைகளை கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த கொலை யார் பண்றாங்க எதுக்காக பண்றாங்கன்றத டெக்னிஷன் பத்தி சொல்றது படத்து டெக்னிசி எல்லாமே வந்து டெக்னீஷியனை பத்தி சொல்லணும்னா கேமராமேன் நிறைய அதாவது ஒவ்வொருத்தருப்பேன் தனித்தனியாக சொல்ல முடியாது என்னுடைய டெக்னீஷியன் எல்லாமே அருமையான ஒரு எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க இன்னும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க தொடர்ந்து திரும்பி இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மீண்டும் இப்போ நான் அடுத்த படம் ஒன்று பண்ண போகிறேன் அதுலேயும் அதே டெக்னீஷியன் தான் அப்போ பாருங்க டெக்னீஷியன் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க சொல்லிட்டு தொடர்ந்து நீங்களே அவரே ஹீரோவாக அவரே பார்த்து நினைக்கிறார் அவரே எனக்கு ஹீரோவாக பண்ணிக்கிறார் அதே மாதிரி தனுஷ் அவங்க அப்பா பையன் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லை இங்கே வந்து சின்ன சின்ன தயாரிப்பாளர் சின்ன சின்ன நடிகர்களுக்கு வந்து இங்கே வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு நம்ம திறமையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நாமளே ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணுவோம் ஹீரோவை பண்ணதெல்லாம் கிடையாது திரும்பி வந்து நான் ஹீரோ கிடையாது நான் வந்து ஒரு வில்லனாக தான் பண்ணியிருப்பேன் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஹீரோ அதுக்கப்புறம் டோட்டல் வில்லன் தான் அதனால ஹீரோ பண்ணலாம் கிடையாது அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தான் கிடையாது வாய்ப்புகள் கிடைச்சால் கண்டிப்பாக வந்து நம்மளும் பண்ணுவோம் வாய்ப்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் சினிமா தொடர்ந்து ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் எல்லாருமே இன்னைக்கு என்ன நிலமையில இருக்காங்க ஸ்ரீயோட நிலமையை நம்ம பார்த்துக்கலாம் கண்டிப்பாக அப்படி இருக்கிறப்ப அரசியலில் தான் நம்ம வாரிசை பார்த்துட்டு இருக்கிறப்ப இப்போ விஜயோட பையன் வந்து டேரக்ஷன் பண்ணுறாங்க இப்போ இதுவும் ஒரு வாரிசாக தானே இருக்குது

ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க ஆக்சுவலா அந்த மூவி திரும்பி பார் வந்து இது ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்க இருந்தோம் அது அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபிள் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னே சொல்லலாம் ஒரு ஃபேமிலி ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் உருவாக்கி கொடுத்தாங்க சரி இந்த வாட்டி அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பா நோ சொல்ல முடியவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏன்னா அந்த மாதிரி நாங்க வந்து பழகிட்டோம் ஒரு நட்பு என்டையர் டீம் திரும்பி பாரோட டைரக்டர்ஸ்ல டைரக்டர்ஸ்லேருந்து சார் கிரி சார் ப்ரொடியூசர்

மேடம் ஒரு சாப்பாடு எனக்கு ஒரு சாப்பாடு கிடையாது பட் மேடமுக்கு கேரவுன் எனக்கு கேரவுன் இல்லை அப்படிலாம் கிடையாது இதுதான் என்னுடைய கம்பெனி நான் ஒரு சின்ன ப்ரொடியூசர் ஒரு சின்ன டைரக்டர் ஒரு சின்ன நடிகர் என்னுடைய பட்ஜெட் இது அதுக்கு தகுந்தாமா நீங்கள் நடித்து கொடுக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக நடித்து தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடித்து கொடுக்குறாங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் சார் அதாவது ஆக்சுவலாக மேடம் மட்டுமே கிடையாது என்னுடைய ப்ரொடக்ஷனில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்

வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அதுக்கான சந்தர்ப்பங்களும் நமக்கு அமையுது நம்மளும் ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனில் ஒரு பிரம்மாண்டமான படம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணலாம் இப்போ நம்ம சின்ன படம் பண்ணுறோம் நமக்கு என்ன தேவையோ அதை வச்சு நம்ம பண்ணோம் எவ்வளோ பிரச்சனை தெரியும் ரிலீஸ் நிறைய ப்ராப்ளம் சார் நான் படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் டைமில் வந்து மீடியா எல்லாருக்குமே தெரியும் நவம்பர் இருபத்தி ஒம்போது நான் படம் ரிலீஸ் பண்ணுறேன் ரிலீஸ் பண்ணும்போது எப்படி சொல்கிறது ஆக்சுவலாக வந்து மூணு நாள் மழை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ஒரு நாள் கேன்சல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாள் கேன்சல் அப்போ மிச்சம் இருக்கிறது ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஒரு நாள் படம் ஓடினா மட்டும்தான் ஆடியன்ஸ் வந்து தேக்க வருவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கும் போது பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் அந்த படத்தை ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் அதுக்கு வந்து நமக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணணும் ஆனால் இங்கே சினிமாவில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் சின்ன சின்ன டைரக்டரோட நிலைமை சின்ன சின்ன ப்ரொடியூசரோட நிலைமை என்னன்னா நாமளே பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி ஒரு ரெண்டு நாள் நம்ம படம் பார்க்க வைக்கணும் அதுக்கப்புறமா நம்ம படம் ஜெயிக்குமா தோக்குமான்றத ஆடியன்ஸ் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு ஆடியன்ஸ் வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இங்கே கிடையாது நான் எல்லாருக்கிட்டும் வந்து கேட்கிறது என்னென்னா வியாபார ரீதியாக திரும்பி வந்து நான் ரொம்ப பின்னடைவு ஆனால் படம் வந்து ஹிட்டு என்னோடய ரிவியூவெலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு சின்ன நெகட்டிவ் கூட இருக்காது எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்குது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஆடியன்ஸும் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து என்னை அந்த நிலைமைக்கு தள்ளாம என்னை ஜெயிக்க வைக்கணும் அதே மாதிரி நான் வந்து கடவுளாக நினைக்கக்கூடிய மீடியா இந்த படத்தில் என்னை ஜெயிக்க வைப்பாங்க நம்பிக்கையை தான் இப்போ நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கேன்

நல்லா இல்லாத ஒரு படத்தை வந்து நீங்க வந்து ப்ரமோஷன் பண்ணுங்க சொல்லிட்டு மனசாட்சி உள்ளவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க நான் சின்ன டைரக்டரா இருந்தாலும் சின்ன ப்ரொடியூசரா இருந்தாலும் என் படம் நல்லா இருந்தா மட்டும் தான் உங்கள ரிவ்யூ வந்து நல்ல ரிவ்யூ கொடுங்க என்னோட படத்தை கொண்டு போய் ஆரியன்ஸ் கிட்ட சேர்த்து விடுங்க அதாவது என்னோட படத்தை ஆரியன்ஸ் கிட்ட சேர்க்க வேண்டியது இன்னைக்கு நீங்க மட்டும்தான் இல்ல एक्चुअली வேற யாருமே இல்ல மூவி பொறுத்த வரைக்கும் எந்த ஃபேக் ரிவ்யூஸும் கிடையாது அதே மாதிரி எந்த அன்வான்டா எந்த எதையுமே சொல்ல விரும்பல இன்னைக்கு ஒரு படம் சக்சஸ் ஆகிறதும் தோல்வி ஆகிறதும் ஆடியன்ஸ் கையில கிடையாது மீடியா கையில தான் இருக்கு நீங்க வந்து பெரிய பெரிய படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணணும் அவங்க வந்து நம்மளை குறை சொல்றாங்கன்னு சொல்றீங்க குறை சொல்லாத எத்தனையோ சின்ன சின்ன டைரக்டர் சின்ன சின்ன ப்ரொடியூசர் உங்களையே நம்பி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்கள் எங்களை ஆளுங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம் அதுக்காக ஒரு நல்லா இல்லாத ஒரு படத்தை தவறான ஒரு படத்துக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரமோஷன் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் எங்கள் படம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ப்ரெஷ்ஷோ போட்டு காமிக்கும்போது உங்களுக்கு நல்லா படம் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக என்னுடைய படத்தை பற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு ரிவியூ கொடுங்க இந்த படத்தில் நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமான்றதே வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது உங்களை நம்பி தான் இந்த ஃபஸ்ட்டு அதாவது டப்பிங் தான் போயிட்டு இருக்கு ப்ரமோஷனுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பண்ண வேண்டியது இருக்குது இன்னைக்கு வந்து ஒரு ஆறு சேனல் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் நூறு சேனல் கண்டிப்பா நான் கூப்பிடுவேன் அன்னைக்கு உங்ககிட்ட நல்லா ஃப்ரீயா பேசுவேன் இந்த படத்தை வெற்றி படம் ஒரே காரணத்துக்காக தான் நான் என்னைக்குமே நம்பக்கூடிய அந்த மீடியாவை கூப்பிட்டு நீங்க நான் பேசுறேன் மேடம் சினிமாவுக்கு வந்து நாங்கள் பார்க்கறது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வரும் ஒரு அவேர்னஸ்க்காக வரும் நாங்கள் ரோல் மாடலாக பார்க்குற ஃபீலில் பார்க்குற நீங்களே வந்து நாலு அடிவில் பார்த்தீங்கன்னா நியூஸ் போகிறீங்க போதைப் பொருள் கடத்தல் இந்த மாதிரி அப்போ நாங்க எதை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க மக்கள் எல்லாருமே நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும் பார்க்குற பார்வையாளர்களுக்கும் சரி குழந்தைங்களும் சரி ஃபேமிலி ஓரியன்ட் பீப்புளும் சரி யாராக இருந்தாலுமே எப்பயுமே நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சொல்லணும் நூறு கெட்டவங்க மத்தியில் கூட ஒரு நல்லவங்க வாழலான்றது தான் இந்த விஷயம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் ஆயிரம் கெட்ட பேர் கெட்டவங்க இருக்காங்கன்றதுனால லட்சம் பேர் நல்லவங்க இல்லைன்னு ஆகிட போகிறது கிடையாது தயவு செஞ்சு நல்லது எடுத்துக்கோங்க கெட்டதை கெட்டதாவே விட்டுருங்க மத்தவங்க யாரையும் நம்ம வந்து அவங்களோட சூழ்நிலை என்ன இது அதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே வேணாம் எல்லாருமே இருக்கதான் செய்யறாங்க எப்பயுமே ரெண்டு பக்கம் இருக்குங்க எல்லாருக்குமே ஒண்ணு நல்லது இன்னொன்னு கெட்டது இன் பிட்வீன் ஒண்ணு கிடையவே கிடையாது நல்லவங்க மாதிரி கெட்டவங்க நல்லது மாதிரி கெட்டது அப்படி எல்லாம் கிடையாது ஒன்னும் சரி இல்லைன்னா தப்பு ரெண்டுக்கும் சரி மாதிரி தப்புன்னு ஒண்ணு இன் பிட்வீன் நம்ம எதுவுமே எடுத்துக்கவே கூடாது ரெண்டு பக்கமும் உலகத்துல இருக்கதான் செய்யுது அதனால அதெல்லாம் விட்டுட்டு நல்லதே எது எது நல்லதோ அதை எடுத்துக்கங்கன்னு நான் மக்களுக்கு சொல்றேன் சார் இப்போ வந்து விஜய் சார் படத்துல சிகரெட் குடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி எல்லாம் சீன் வருது இதை பார்த்து அவரு ஃபேன்ஸா ஃபாலோ பண்றாங்க நிறைய பேர் இன்ஃபுளுஸ் ஆகி எல்லாம் பண்றாங்க அது நீங்க பாத்துருப்பீங்க அதெல்லாமே கெடுக்கிற மாதிரி இல்ல சார் சாருடைய படத்துல வந்து சிகரெட் அடிக்கிறாங்க குடிக்கிறாங்க அதனால அதை பார்த்துட்டு தான் வந்து மக்கள் கெட்டு போறாங்கலாம் கிடையாது அதெல்லாம் வந்துட்டு இப்போ என்னுடைய படத்துக்கு என்ன தேவையோ என்ன தேவையான சீனோ அதை வச்சுதானே ஆகணும் அதுக்காக யாரும் கெட்டு போயிட மாட்டாங்க மதுவழிப்பு புகை ஒழிப்புன்றது வந்து இங்கே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சிருக்காங்க என்னைக்கு வந்து நாட்டில் வந்து மது இல்லை புகை இல்லையோ அன்னைக்கு வந்து எல்லாமே திருந்துவாங்க எல்லாமே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றும் பண்ண முடியாது அதனால் வந்து சா சார் நடிச்ச படத்தில் வருது இவர் நடித்த படத்தில் அவர் நடித்த படத்து அதெல்லாம் வந்து கிடையாது இந்த படத்துக்கு எனக்கு என்ன தேவை என்னோடய சீனுக்கு இது தேவை இதை வச்சா தான் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லும்போது அதை வச்சு தானே ஆகணும் அதனால கெட்டு போயிடுவாங்கிறதுலாம் வந்து கிடையாது வந்து படத்துல ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சுது சார் முடிஞ்சிட்டு இப்போ டப்பிங் போயிட்டு இருக்கு அடுத்தது வந்து டிஐ போக போகுது மியூசிக் ஆலையில் ரெண்டு சாங் முடிச்சாச்சு சீக்கிரமா எல்லாம் ஆடியோ ரீல்ஸுக்கு வந்து கூப்பிடுறேன் சார் ஆடியோ ரீல்ஸ் முடிச்ச உடனே செப்டம்பர் இல்லை அக்டோபர் வந்து படம் ரிலீஸ் சார் அடுத்தது வந்து ஒரு படம் பண்ணுறேன் சார் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வில்லேஜ் ஸ்டோரி ஒரு சமுதாயத்தை வந்து மையம் கொண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாதி இல்லை எல்லாமே இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம் ஆனால் அப்படி கிடையாது இன்னும் ஜாதி சாகலை அப்படின்றதான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு இடத்துல என்னென்ன நடக்குது என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்க சமீப காலங்களில் நேற்று முதற்கொண்டு என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா அந்த மாதிரி ஜாதி வந்து இன்னும் ஜாதி ஒழிப்பு இன்னும் போகலை அது போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த அடுத்து நான் பண்ண போற ஒரு படம் இப்போ ஒரு மூணு படம் கம்மி டை போயிட்டு இருக்கு பேர் சொல்ல முடியாது அதனால போயிட்டு இருக்கு எல்லா நல்ல கேரக்டர்ஸும் நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் எல்லா நல்ல கேரக்டர்ஸ் அது நல்ல ரீச் ஆகுற மாதிரி இருக்கும் அப்படின்னா பண்ணுவேன் என்னோட ரோல் மாடல் யாரும் எனக்கு டக்குன்னு வரல அப்படிலாம் நினைச்சு படத்துக்கு ஆக்சுவலா வந்து படத்துல வந்து அப்படி நினைச்சு வரவே இல்லை ஆக்சுவலா நான் வந்து பிஸ்னஸ் ஓரியன்ட் கேர்ள் அதுலயே அப்படி இருந்துட்டு இப்போ இப்போதான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் ஐ மீன் டு மூவி அதனால பெருசா எதுவும் தெரியல தெரியல

ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும் சம்பாதிக்காத கணவன் கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும் பட் எல்லாமே கொண்டு போய் அடகுல வைக்கும் போது அவனுக்கு வந்து அந்த பொண்ணுடைய கேரக்டர் எப்படி மாறும் சொல்லிட்டு இந்த மூணுக்குமே காரணம் யாரு நீங்க யோசிச்சு பாருங்க ஜென்ஸ் தானே அதனால ஆணை மையப்படுத்தி தான் இந்த படம் பட் பெண் வந்து இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்ற உணர்த்தத்துக்கான படம் தான் பெண்கள் தவறானவர்கள் சொல்றதுக்கான படம் கிடையாது Thank you. Thank you. ரொம்ப நன்றி மறுபடியும் மறுபடியும் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம் தேங்க்யூ